ஐயா, இப்போ நீங்கள் உங்களுக்கு சுய பரிசோதனை பண்ணி பார்த்தீங்க. அம்மாவுக்கு இந்த மூட்டு வலி இருந்தது. அந்த மூட்டு வலியை போக்குறதுக்கு அந்த மலை முடக்கத்தானா?
மலை முடக்கத்தான்.
மலை முடக்கத்தான் போய் செடியை போய் தேடி பறித்து எடுத்துகிட்டு வந்தீங்க. செடியை தேடி பறித்து எடுத்துகிட்டு வந்தீங்களா? முடக்கத்தான் செடியினுடைய பூவை பறித்து எடுத்துகிட்டு வந்தீங்களா?
நான் முதல்ல பூக்களை மாத்திரமே எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா டாக்டர் பாச் அவருடைய ஃபைண்டிங் தான் நமக்கு, நம்ம ரெஃபரன்ஸ் வேறு ஒன்றுமே இல்லை.
ம் சரி
அவர் என்ன செஞ்சாரோ அந்த ஃபுட் ஸ்டெப்பில் போயிடுறது தான் நம்மளுடைய சேஃப்.
சரி. ம்
அவர் இப்படி எடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்கார். மலர்களை சுத்தமான மழைநீர் போல், அவர் காலத்தில் அதை ஸ்ப்ரிங் வாட்டர்னு எழுதியிருக்காரு.
ம்
நான் மழைநீர் போல் உள்ள எந்த சால்ட்டும் இல்லாத தண்ணின்னு எடுத்துக்கிட்டேன். அதை நாலு மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு அந்த நாலு மணி நேரத்தில் இருந்து அந்த தண்ணியை எடுத்துட்டா போதும் அப்படின்னு எழுதியிருக்காரு. அவர் எடுத்த மருந்துங்கள்லாம் ப்ரூவனாக இருக்கிறதுனால அதே முறையில் எடுத்தால் தப்பு இல்லைன்னு எடுத்துட்டேன். அப்படியே எடுத்து பழகிக்கிட்டே இருக்கையிலே பூக்கள் இல்லாததுகளில் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. பூக்கள் இல்லைன்னா அதை கொதிக்க வச்சு எடுத்தோம்னா என்ன மாற்று விளைவுகள் வரும்னு தெரியாதுங்கிறதுக்காக பூக்கள் எடுத்தேன் இல்லையா, அந்த பூக்களில் எத்தனை பிபிஎம் அந்த வாட்டரில் இறங்குதுன்னு செக் பண்ணேன். நாலு மணி நேரம் கழித்து அது ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு அந்த பிபிஎம் தான் இறங்குது. பிபிஎங்கிறது பார்ட்ஸ் பர் மில்லியன். எண்பது பிபிஎத்துக்கு மேலே இறங்கலை. ஸோ அவ்வளோதான். அதுதான் அதோடைய வியாதியை குணப்படுத்தும் தன்மைக்கு உள்ள அளவு. ஸோ இனிமேல் எந்த இதையும் எழுபது அல்லது எண்பது பிபிஎம் அளவுக்கு எடுத்துட்டால் அதுக்கு ஒரு பயங்கர பக்க விளைவுகளும் இருக்கிறதில்ல, க்யூர் பண்ணக்கூடிய ஆற்றலும் அதில் தெர தெரப்பட்டிக் வேல்யூ ஆற்றலும் அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் நம்மளுடைய இன்ஜினியரிங் அனுபவத்தை வச்சு கொதிக்க வச்சு எடுக்கிறதையும் அதே டிஎம்ஆட்டில் கொதிக்க வச்சு எடுத்துட்டு எங்கள் எதுக்கெல்லாம் பூக்கள் இல்லையோ அதுகளை அதை எயிட்டி பிபிஎம் அளவுக்கு குறைச்சிறது. டிஎம்ஆட்டர் ஆட் பண்ணி நம்ம குறைச்சிட்டு அதை மருந்தாக்குனா அதே அளவுக்கு வேலை பார்க்குதா அப்படின்னு முயற்சித்து பார்த்தேன். அதே அளவுக்கே வேலை பார்க்குது. அது அவர் அவ்வளவையுமே மலர்களிலிருந்து மாத்திரமே எடுத்திருக்கிறாரு. ராக் வாட்டர் அப்படிங்கிற ஒன்று மாத்திரம் பாறைகள் மூலம் வழிஞ்சு வரக்கூடிய நீர், மித்த எல்லாமே மலர். அதில் அவர் ஒரு சில மலர்கள் இல்லாத இடத்துல குச்சியில் கொதிக்க வச்சு எடுத்திருக்கார். எயிட்டி பிபிஎம் கொண்டு வரணும்னு எழுதலை, பாயிலிங் மெத்தட்னு எழுதியிருக்காரு. நான் அது எப்படி சரியாகும் அப்படின்னு பார்த்ததில் ஃப்ளவரில் எவ்வளோ இறங்குதோ அதே அளவு ஸ்டாண்டர்டாக நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா சைடு எஃபெக்ட்டும் இல்லை, மருத்துவ குணமும் இருக்கும்லன்னு ட்ரை பண்ணேன். அது மலர்கள் இல்லாத செடிகளுக்கோ அல்லது மலர்கள் பூக்காத காலத்தில் நமக்கு மருந்து வேணும்னா அந்த மரத்தின் இலையவோ பட்டையவோ வேறையோ எடுத்து மருந்தாக்குனா அது எயிட்டி பிபிஎம் கொண்டு வந்தால் அது ஒரு மருத்துவ பயனோடு மருத்துவ குணத்தோடு இருக்குது, அவ்வளோ ஆழமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சேன். அதை அப்படியே எடுக்கிற முறைகளை யாராவது கேட்டாங்கன்னா இதான் முறைன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல அனுபவத்தோடு இருக்குது.
இப்போது கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இந்த மலர் பற்றிய ஆராய்ச்சியில் நீங்கள் இருக்கிறீங்க.
ம் ஆ
தூத்துக்குடியில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்கும்போது நாலு நண்பர்கள் உங்களுக்கு சொல்லி இந்த மலர் மருத்துவத்தை பற்றி ஒரு கோர்ஸ் நீங்கள் படித்து அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இதில் நல்ல ஒரு ஒரு பெரிய ஆராய்ச்சியாளராகவும் ஒரு கன்சல்டண்ட்டாகவும் இருக்கிறீங்க.
ஆ ஆ
நிறைய பேருக்கு உங்கள் யோசனை சொல்லி நிறைய பேர் குணமாயிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு முதல் சுய பரிசோதனை உங்களுக்கே செஞ்சு பார்த்துட்டீங்க.
ஆமாம்,
அம்மாவுக்கு அந்த மலை முடக்கத்தான் மலை முடக்கத்தான் பூ கிடைச்ச சமயத்தில் அதை கொடுத்தீங்க. கிடைக்காத சமயத்தில் அந்த செடி எடுத்துகிட்டு வந்து அந்த பாயிலிங் நீங்கள் சொன்ன அந்த சிஸ்டத்தில் எடுத்து அந்த இதை கொடுத்துருக்குறீங்க.
பாயிலிங் மெத்தட். ஆ
அது அம்மாவுக்கு.
ஆ
உங்களுக்கு என்ன சுய பரிசோதனை பண்ணீங்க?
ஆ எனக்கு சுய பரிசோதனைன்னு பார்க்கையில் நான் இந்த மலர் மருத்துவம் கற்றுக்கிட்ட காலத்தில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருந்தேன்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு வருஷத்தில் சூப்பர் இன்ஜினியர் ஆகிட்டேன்.
சரி.
ஆஃபீஸ் பழுவே ஜாஸ்தி.
சரி.
ஆனாலும் இந்த மருத்துவ முறையில் உள்ள பேரார்வத்தால் இதை விடவும் முடியலை. ரெண்டையும் சேர்த்து சேர்த்து செய்ய பார்ப்பேன்.
சரி. சரி.
எப்போ டைம் கிடைக்குதோ மருத்துவத்துக்கு போக பார்ப்பேன்.
சரி.
அந்த காலகட்டங்களில் என்னுடைய முயற்சிகளில் தடைகள் இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு.
ம்
அதுக்கு டாக்டர் பாச் ஒரு மருந்து எடுத்திருக்காரு, லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு.
ம் ம்
அதாவது முயற்சியில் நம்பிக்கை இல்லாமல் டைம் இல்லை, போகலை வரலன்னு போஸ்ட்போனிங் கேரக்டர், அது தள்ளி போடக்கூடிய குணாதிசயம்.
ம்
அது நான் பார்க்கல. சொல்லணும்னா இன்றைக்குள்ள மாணவர்கள் எல்லாமே ஜூன் மாதம் படித்த பாடத்தை ஜனவரி வரைக்கும் தள்ளி போட்டு பிப்ரவரி வரைக்கும் தள்ளி போட்டு அப்புறம் தான் படிக்கிறாங்க. அதில் நானும் விதி விலக்கு இல்லை, எல்லாமே அந்த கடைசி நேரத்தில் படிக்கிறது தான் வச்சுருந்தோம்.
சரி.
அது நம்ம பழக்கமாகவே வந்துட்டதுனால வாழ்க்கையிலையும் நாம் போஸ்ட்போனிங் கேரக்டராக தான் வாழ்ந்திருக்கோம். அதனால அந்த போஸ்ட்போன் பண்ண கேரக்டருக்கு லார்ச்சுங்கிற மருந்தை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்கார். நான் எடுத்து பார்த்தேன், உடனே உடனே காரியங்களை செய்யறதுக்குள்ள முயற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போ அவர் சொன்னது எவ்வளவு முழு உண்மை அப்படிங்கிறத உணர்ந்து பார்த்தேன். நார்மலாகவே படிக்கிற காலத்திலிருந்தே ஒரு வேலையை தள்ளி போடுறதுங்கிறது மாணவ இயல்பாகவே ஆகிப்போச்சு. யாரோ நூறு பேரில் ஒரு பையன் வேணால் அன்னன்னைக்கு படிக்க பார்க்குறான். நம்ம எல்லாத்தையுமே போஸ்ட்போன் பண்ணியே பழகிட்டதுனால வேலைக்கு போனதுக்கப்புறமும் இந்த மருத்துவத்தை போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதுக்காக அந்த மருத்துவத்தை படித்ததில் லார்ஜ் போஸ்ட்போனிங் கேரக்டருக்குன்னு இருக்குது. நம்ம கேரக்டர் அதான்னு சுய தற்சோதனையில் கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அதை எடுத்து பார்க்குறேன், இந்த போஸ்ட்போனிங் கேரக்டர்லாம் விட்டு போயிடுச்சு. அப்படி எடுத்தேன். அப்புறம் எனக்கு எப்போவாது ஒரு ஓவர் ஒர்க் பண்ண இல்லை, ஓவராக டயர்டாயிருச்சு அப்படின்னா அந்த அதிகமாக நடக்கிறோம், அதிகமாக பைக் ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், அளவுக்கு அதிகமாக நான் இன்ஜினியராக இருக்கையில் கோல் லேண்டிங் ஏரியாவில் நடக்கிறோம் அப்படிங்கல நம்மளை அறியாமல் நமக்கு மூட்டு வலி வருது. அதுக்கு தான் மலை முடக்கத்தான் இருக்குல்லன்னு போட்டு பார்த்தா நமக்கே அது க்யூர் தெரியுது.
ம்.
ஸோ இப்போ நம்ம அனுபவத்தையே என்னென்னலாம் நாம் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும்னு பார்த்தா இருக்குது, நார்மலாகவே இருக்குது. அப்போ இந்த மருத்துவம் அவர் கண்டுபிடிச்சது உண்மை. அதை சித்த வைத்திய மூலிகைகள் இது இதுக்கு இந்த மூலிகைகள்னு சொன்னதும் உண்மைன்னு தெரியுது. ஆனால் சித்த வைத்திய மூலிகைகளை நாம் எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம அந்த சித்த வைத்தியராக இல்லாமல் கொடுக்க முடியாது. ஆனால் அதோட பூவிலிருந்து எடுத்து நம்ம எடுத்துக்கிட்டால் நம்மளாக எடுத்துக்கிட்ட மருத்துவத்தில் நம்மளை பாதிக்குமானா பாதிக்கலை. ஏன்னா அணுவாக இருக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி எடுக்கப்பட்டதை அவங்கவங்க பயப்படாமல் ஒருவேளை தவறாக எடுத்துட்டால் கூட மருந்து குணப்படுத்தும் ஆற்றலால் முடியலையே ஒழிய பட் கெடுதல் பண்ணுறதில்ல. அந்த மருந்து கெடுதலே பண்ணலை.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.